சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆத்திச்சூடி என்னும் இலக்கிய வகைமையை தான் வாழ்ந்த காலத்திற்கேற்ப புதுமையோடு உருவாக்கிய பாரதி நமக்கு கற்றுத்தரும் பேரறங்களில் ஒன்று யாரையும் மதித்து வாழ் என்பது. இன்றைய சமூகத்தில், இன்றைய வாழ்க்கை முறையில் மனிதர்களுக்கிடையிலே ஏற்பட்டிருக்கும் பிணக்குகள், பகைமைகள், ஒவ்வாமைகள் அனைத்திற்கும் எது காரணம் என்று நீங்கள் ஆய்ந்து பார்த்தால், மனிதர்கள் மதிக்கத் தவறுவதும் பிறரது மதிப்பை உணரத் தவறுவதும் தான். வயது வித்தியாசம் இல்லாமல் குழந்தையாக இருந்தாலும் முதியவராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் அவர் நிறம் எப்படி இருந்தாலும் அவர் கல்வி என்னவாக இருந்தாலும் மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பதும் மதிப்பதும் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை முறை. யாரையும் மதித்து வாழ் என்று பாரதியார் குறிப்பிடுகிறார். அப்படியானால் செல்வந்தருக்கு ஒரு மதிப்பு, ஏழைக்கு ஒரு மதிப்பின்மை என்கிற வாழ்க்கை முறையில் பாரதிக்கு உடன்பாடில்லை. யாரையும், அவர் யாராகவும் இருக்கலாம், அவர் மதம் வேறாக இருக்கலாம், அவர் வழிபடும் கடவுள் வேறாக இருக்கலாம், அவர் வேறு சாதியாக இருக்கலாம், வேறு இனமாக இருக்கலாம், வேறு மொழி இருக்கலாம், ஏன் வேறு நாட்டைச் சேர்ந்தவராக கூட இருக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் மனிதர்களை மாண்போடு நடத்துவதும் அவர்களுக்கு தர வேண்டிய மதிப்பை தருவதும் வாழ்க்கை முறை என்று பாரதியார் கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுக்கும் பாரதியார் அதை கடைபிடித்தாரா என்றால் ஆம். அன்றைக்கு சமூகத்தில் ஒரு பிரிவினரை தீண்டத்தகாதவர் என்று ஒதுக்கி வைத்த வாழ்க்கை முறை இருந்தது.
அவர்களை தொடமாட்டார்கள், அவர்களோடு சேர்ந்து உண்ண மாட்டார்கள், அவர்கள் வீடுகளுக்கு போக மாட்டார்கள், அவர்களை தங்கள் வீடுகளுக்குள் சேர்க்க மாட்டார்கள். மனிதன் மனிதனை மதிக்காத ஒரு வாழ்க்கை முறை இருந்த ஒரு காலத்தில் யாரையும் மதித்து வாழ் என்று பிறருக்கு போதித்த பாரதியார், யாரையும் மதித்து வாழ் என்று கற்றுக் கொடுத்த பாரதியார் தான் அதை கடைப்பிடித்தாரா என்றால் ஆம். அவ்வாறு புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, இல்லை தொடத்தகாதவர்கள் என்று சமூகம் விலக்கி வைத்த மனிதர்களை தன் இல்லத்திற்குள் வரவழைத்து தன் உறவினர்களைப் போல சமமாக நடத்தி அவர்களோடு சேர்ந்து உணவு உண்ட சிறப்பு பாரதியாருக்கு இருந்தது. அவர்களை தன் இல்லத்திற்கு வரவழைத்து உண்டது மட்டும் பாரதியின் சிறப்பு இல்லை. அவர்களின் இல்லத்திற்கும் சென்று அவர்கள் தந்த உணவை உண்ட பெருமையும் பாரதியாருக்கு உண்டு. மனிதர்களை மதிப்பது என்பது உயர்ந்த பண்பு. அவர் காந்திக்கு என்ன மதிப்பை அளித்தாரோ, திலகருக்கு என்ன மதிப்பை தந்தாரோ, தமிழ் தாத்தா உவே சாமிநாதையருக்கு என்ன மதிப்பை தந்தாரோ, அதைத்தான் கனகலிங்கத்திற்கும் தந்தார், அதைத்தான் நாகசாமிக்கும் தந்தார், அதைத்தான் குவளை கிருஷ்ணமாச்சாரிக்கும் தந்தார், அதைத்தான் சிறு குழந்தையாயிருந்த யதுகிரிக்கும் தந்திருக்கிறார். மண்டையம் சீனிவாசாச்சாரியார் குடும்பத்தில் பிறந்த யதுகிரி என்கிற பெண் குழந்தை பாரதியோடு தான் வாழ்ந்த காலத்து நினைவுகளை எழுதுகிற போது அந்த குழந்தையை மதித்து ஒரு மரியாதை குறைவான சொல் கூட பேசாமல் மிகுந்த மாண்போடு பாரதி நடத்தியதை தன் நினைவு குறிப்புகளாக யதுகிரி எழுதியிருக்கிறார். தன்னை காட்டிக் கொடுக்க முயன்ற ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஒற்றனை கூட மன்னித்த பெருமை, மதித்த பெருமை பாரதியாருக்கு உண்டு. பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே என்று கவிதையில் எழுதியது மட்டும் பாரதி செய்ததில்லை. பிறரை மதிப்பது என்பது, பிறரை மதிப்பாக நடத்துவது என்பது ஒரு மனிதன் தன்னைத்தானே மதிப்புடையவனாக உயர்த்தி கொள்வது. பிறரை மதிப்பாமல் இருப்பதன் மூலம் தன் மதிப்பு உயரும் என்று மனிதர்கள் கருதினால் அது அறிவீனமானது என்று அறிந்திருந்தார் பாரதியார். எனவே யாரையும் மதித்து வாழ். உன் வாழ்க்கை முறையில் பிறருக்கு தருகிற மதிப்பை மதிப்பீடு செய்து மதிப்பில்லாமல் மனிதர்கள் என்று அறிந்த மாத்திரத்திலேயே அவர்களுக்கான மதிப்பை தரும் பண்பை பாரதியார் கற்றுத்தந்தார். அப்படி எல்லோரையும் மதிக்க வேண்டுமானால் எல்லோரிடத்திலும் நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தினால் மட்டும்தான் எல்லோரையும் மதிக்க முடியும். நிபந்தனையற்ற அன்புதான், நிபந்தனையற்ற காதல்தான் ஏற்றத்தாழ்வுகளை பொருட்படுத்தாத, பேதங்களையும் பாரபட்சங்களையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளாத தூய அன்பு இருக்கிற இடத்திலேதான் பிறரை மதிக்கும் பண்பு தோன்றி வளரும். பாரதியார் எழுதினார், மானுடர் உழவு செய்யாவிடினும். இப்படி உலக இலக்கியத்தில் எவரும் எழுதியதில்லை. நீ விவசாயம் செய்யாதே, நீ தொழில் செய்யாதே, நீ எதுவும் செய்யாதே என்று எழுதினால் எதுவும் செய்யாதே என்பதல்ல அதற்கு நேரடி பொருள். அதன் ஆழ்ந்த பொருள் அதனினும் முதன்மையானது எது என்று வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் பாரதியார் உணர்த்துகிறார். உழவு செய்யாவிடினும், வரப்பு கட்டாவிடினும், நீர் பாய்ச்சாவிடினும், ஏன் விதையே நடாவிட்டாலும், மானுடர் உழவு செய்யாவிடினும், வரப்பு கட்டாவிடினும், நீர் பாய்ச்சாவிடினும், வானுலகு நீர் தருமேல் மண் மீது மரங்கள் நெற்கள் புற்கள் வகை வகையாய் மலிந்திருக்கும் அன்றே. அவர் சொல்லும் பேரழகை, கவித்துவ அழகை நீங்கள் பார்க்க வேண்டும். மனிதர்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் கூட இயற்கை தருகிற மழையால் பயிர்கள் எப்படி தழைக்குமோ அதுபோல் மனிதர்கள் பிறரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்ல வந்த பாரதியார் சொன்னார், மானுடரே, நீர் என் மதத்தை கை கொள்மின் என்றார். அவரது மதம் எது? பிறரை மதித்து வாழ்வது, பிறரிடத்தில் அன்பு செலுத்துவது, யாராக இருந்தாலும் மதிப்பது. நான் திரும்ப சொல்கிறேன், கேளுங்கள். மானுடர் உழவு செய்யாவிடனும், வித்து நடாவிடனும், வரப்பு கட்டாவிடனும், அன்றி நீர் பாய்ச்சாவிடனும், எதுவுமே செய்யாவிட்டாலும் வானுலகு நீர் தருமேல் மண் மீது மரங்கள் நெற்கள் புற்கள் வகையாய் வகை வகையாய் மலிந்திருக்கும் என்றோ. யான் எதற்கும் அஞ்சிலேன், நான் எதற்கும் பயப்படவில்லை. மானுடரே, நீர் என் மதத்தை கை கொள்மின். என்ன மதம்? ஊனுடலை வருத்தாதீர், உணவு இயற்கை கொடுக்கும், உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் என்று எழுதினார். மனிதர்கள் செய்ய தகுந்ததும் செய்ய வேண்டியதும் பிறருக்கு அன்பு செலுத்துவது. பிறரிடத்தில் அன்பு செலுத்துவதன் வழியாகத்தான் பிறரை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்வீர்கள். எங்கே அன்பு இல்லையோ அங்கே மதிக்கும் எண்ணம் வராது. எனவே பாரதி அன்பை விதைக்கிறான். அன்பின் வழியது உயிர் நிலை என்று வள்ளுவன் பாடியதுதான்.
அன்பில்லாத உயிர் என்பது உடல் என்பது என்புதோல் போர்த்திய உடம்புதான். அந்த உடம்பில் உயிர் இல்லை, வெறும் எலும்புதான் இருக்கிறது என்று வள்ளுவன் பாடினான். மனிதன் எப்போது உயிர் பெறுகிறான் என்றால் பிறரிடத்தில் அன்பு செலுத்துகிற போதுதான் உயிர் பெறுகிறான். அந்த அன்பு செலுத்துவதன் வழியாகத்தான் மனிதன் பிறரை மதிக்க கற்றுக்கொள்கிறான். தன் இல்லத்திற்கு வந்த எல்லோரையும் மதித்து உணவளித்த பெருமை பாரதிக்கு உண்டு. தன் இல்லத்திற்கு வந்தவர்கள் மட்டுமல்ல, தான் சந்தித்த மனிதர்கள் அனைவரையும் மதிப்போடு நடத்திய பெருமையும் பாரதிக்கு உண்டு. அன்றைய காலத்தில் அரசியலில் மிக உயர்ந்த பொறுப்பில் இருந்த தலைவர்களோடு பழகவும் பேசவும் சந்திக்கவும் வாய்ப்பு பெற்றிருந்த பாரதி எளிய மனிதர்களிடத்திலும் அன்பு செலுத்தினார். தன் வீட்டில் வேலை பார்த்த அம்மா கண்ணு என்கிற ஒரு எளிய மனுஷியிடத்தில் பாரதி காட்டிய அன்பை, அம்மா கண்ணுவை பாரதி மதித்ததை, அம்மா கண்ணு சொன்னால் சொல் பேச்சு கொண்டு கோபமில்லாமல் நடந்து கொள்ளும் பாரதியின் பண்பை பாரதியோடு வாழ்ந்தவர்கள் எழுதிய போது, தன் வீட்டில் ஊழியம் செய்யும் வேலைக்கார பெண்மணியான அம்மா கண்ணுவுக்கு பாரதி கொடுத்த மதிப்பும் மரியாதையும் பிற தலைவர்களுக்கு தந்த மரியாதைக்கு ஒப்பானது என்று மற்றவர்கள் எழுதுகிறார்கள். அப்படியானால் தன்னோடு பழகுகிற, தன்னோடு வாழ்கிற, தன் அறிந்த தான் அறிந்த அனைவரையும் அன்பினால் ஆட்கொண்டிருக்கிறார் பாரதியார். அவர்களை மதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் கற்றுக்கொண்ட உண்மை, பாரதியிடமிருந்து கற்றுக்கொண்ட பேருண்மை, மனிதர்களை மதிப்பது. மனிதர்களை நீங்கள் மதிப்பதன் மூலம் மனிதர்களை மேன்மைப்படுத்துவதில்லை, நீங்கள் மேன்மை உறுகிறீர்கள். நீங்கள் மதிக்க தொடங்கியவுடனும் உங்களுக்கிடையிலான அன்பு தழைக்கிற போது ஒரு சமூகத்தில் பகைமை குறைகிறது, குரோதம் விலகுகிறது, பொறாமை அகலுகிறது. மனிதர்கள் விரும்புவது உணவு கூட அல்ல, பொருள் கூட அல்ல, மரியாதை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடமிருந்து விரும்புவது தன்னை மனிதனாக இன்னொரு மனிதன் நடத்த வேண்டும் என்பதுதான். அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மனிதனாக நடத்துவதற்கான அடிப்படை அனைவரையும் மதிப்பது. இது சாதாரணமான சொல்லல்ல, எளிதில் கடைப்பிடிக்கக்கூடியது அல்ல என்று தெரிந்து பாரதி அதை வலியுறுத்துகிறார். அந்த வழியாகத்தான் வாழ வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். பிறரை மதிக்கிறவர்கள் பிறரது மதிப்பில் உயர்கிறார்கள். பிறரை மதிக்கிறவர்கள் தங்கள் மதிப்பை தாங்களே உயர்த்தி கொள்கிறார்கள். பிறரை மதிக்கிறவர்கள் ஒரு சமூகத்தின் மதிப்பை உயர்த்துகிறார்கள்.
பிறரை மதிக்கிறவர்கள் ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் பண்பையும் வளர்ச்சிக்குரியதாக மாற்றுகிறார்கள். யாரையும் என்கிற சொல்லை திரும்ப திரும்ப பலமுறை சொல்லி பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் மதம் அல்ல, உங்கள் ஜாதி அல்ல, உங்கள் மொழி அல்ல, உங்கள் நிறம் அல்ல, உங்கள் பொருள் அல்ல, உங்கள் இடம் அல்ல, உங்கள் நிலை அல்ல. நீங்கள் மனிதர் என்பது ஒன்றே, ஒற்றை அடையாளமே ஒருவர் இன்னொருவரை மதிப்பதற்கான இலக்கணம் என்பதால் தான் யாரையும் மதித்து வாழ். அப்படி யாரையும் மதித்து வாழ்ந்தால் ஒரு சமூகத்தில் அன்பினால் ஆட்பட்ட சமூகமாக அந்த சமூகம் மாறிவிடும். மதிப்புடைய சமூகமாக அந்த சமூகம் உயர்ந்துவிடும். அன்புதான் எல்லாவற்றுக்கும் காரணமான ஊற்று என்பதை ஒரே வரியில் பாரதியார் சொன்னார். உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர். அன்புதான், அன்பினாலேதான் இந்த உலகத்தை ஆள முடியும் என்றார் பாரதியார். அந்த அன்புதான் பிறரை மதிக்க கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் பிறரை மதிக்கிற போது உங்கள் மதிப்பு கூடுகிறது. நீங்கள் மதிப்புக்குரியவராக மாறுகிறீர்கள். மனிதர்களை அவர்களது மதிப்பை, அவர்களது வாழ்நாள் மதிப்பை உயர்த்தும் எளிய பண்பை, வாழ்க்கை முறையை பாரதி கற்றுத்தருகிறார். எனில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? யாவரையும் மதிப்பது. யாவரையும் மதிப்பதென்றால் யாவரையும் சமமாக கருதுவது. யாவரையும் சமமாக கருதுவதென்றால் நீங்களும் நானும் வேறல்ல என்று கருதுவது, ஒன்றென கருதுவது, ஒன்றென உணர்வது. அந்த ஒன்றென உணரும் பண்பைத்தான் யாவரும் மதித்து வாழ் என்று மூன்று சொற்களில் புதிய ஆத்திச்சூடியில் நமக்கு கற்றுத்தருகிறார் மகாகவி பாரதியார். நன்றி.